டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை எல்லாம் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியெல்லாம் ஐம்பது ஐம்பது டி அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியோட ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டி டோட்டலாக வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க எப்சி கரண்ட்டில் தாங்க இருக்குது இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சுங்க புக் அவைலபிளாக தான் இருக்குது கையில் தாங்க வச்சிருக்காங்க வண்டியோட ஆப்ஷன்ஸில் ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக் டைப் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் பிளச் ஆப்ஷனோட வர வண்டி தான் டயர் பாயிண்ட்ஸ் பார்க்க போகும்போது நாலு டயருமே அவரேஜ் ஓரளவுக்கு தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஃபேக்ட்ரி ஃபிட்டடாக வந்த ஆப்ஷன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் மட்டும் வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது அடி ஐம்பது ஹெச்பி வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலருந்து நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் அரூரில் தாங்க இருக்குது ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க ஜாண்டியெல்லாம் ஐம்பது ஐம்பது அடி ஐம்பது ஹெச்பியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வஸ்டர் பேலர் ரொட்டவட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மீந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே